உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வெறும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியீடு. தேர்தல் கருத்து கணிப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சஜித்தை ஆதரிக்கும் தமிழரசு கட்சியின் தீர்மானத்திற்கு ஸ்ரீதரன் எம்பி கடும் எதிர்ப்பு. இன்றும் நாளையும் கூடவுள்ள நாடாளுமன்றம். முல்லைத்தீவில் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பரப்புரை கூட்டம். தோற்போருக்கு வாக்களித்து சந்தர்ப்பத்தை சீரழிக்க வேண்டாம், ரிசாட் பதியுதீன். தமிழர்களின் வாக்குகளை பறிக்க சஜித் தரப்பு மேற்கொண்ட முயற்சி தோல்வி, ரணில் சுட்டிக்காட்டு. மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் கொள்கைகளையே கடைபிடிப்பேன், நாமல் சபதம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியிட்டு வைக்கப்படவுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் முன்னாள் எம்பி ப அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்கள் பலரும் தற்போது தமிழ் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு வருகின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் விஞ்ஞாபனமும் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்படவுள்ளது. இந்த விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களின் இன பிரச்சினைகளுக்கு தீர்வு உட்பட தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், தேவைகள் பலவும் உள்ளடக்கப்பட்டு இருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கணக்கெடுப்புகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் டியூஷன் வகுப்புகள் மற்றும் சமூக வலைதளங்களூடாக நடத்தப்படும் பல்வேறு கணக்கெடுப்புகள் குறித்து விசாரணைகளை நடாத்தி உரியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இவ்வாறான கணக்கெடுப்புகளுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்தை ஏற்க முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்துக்கான எதிர்வினை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது லண்டனில் இருக்கும் அவர் கட்சியின் தீர்மானம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். கடந்த காலங்களில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு வந்த ஸ்ரீதரன் எம்பி இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் மத்தியில் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என்றும், குறிப்பாக நல்லூர் தேர் திருவிழா தினத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகள் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளன. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பான குழு கூட்டத்தின் போது சபை அமர்வுகள் தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று முற்பகல் வெளிநாட்டு வழக்கு தீர்ப்பு நடைமுறையாக்க சட்டமூலம் பதிவு செய்தல் மற்றும் நடைமுறைப்படுத்துதல் சட்டமூலம் உள்ளிட்ட மேலும் சில சட்டமூலங்கள் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் மாபெரும் தேர்தல் பரப்புரை கூட்டம் முல்லைத்தீவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டம் இன்று காலை முல்லைத்தீவு முள்ளியவளை கீச்சிபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாபெரும் கூட்டத்தில் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ஆண்டனி ஜெயநாதன், பீட்டர் இளஞ்செழியன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் சின்னராசா யோகேஸ்வரன் ஆகியோரும் குறித்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சகல மதத்தவர்களும் இனத்தவர்களும் மற்றும் அமோக மக்கள் ஆதரவுள்ள கட்சிகளும் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக உழைக்கையில் உதிரிகள் சில வேறு வேட்பாளர்களுக்காக உழைப்பது கவலை அளிப்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து முல்லைத்தீவில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, சஜித் பிரேமதாசவின் வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள மக்கள் அலையை தடுத்து திசையை திருப்ப எந்த வேட்பாளர்களாலும் இனி இயலாது. எஞ்சியுள்ள காலங்களிலும் சஜித்துக்கான ஆதரவு அலைகள் உச்சம் தொடவுள்ளன. இந்த நிலையில் வங்குரோத்து வாய்வீரர்களை களமிறக்கி மக்களை ஏமாற்ற முயற்சிக்கப்படுகின்றது. இந்த மண்ணுடனும் பிரதேசத்துடனும் பரிச்சயமில்லாத பலர் வந்து வழங்கும் வாக்குறுதிகளை நாம் பாதீர்கள். யுத்தம் முடிந்த பின்னர் இப்பகுதிக்கே நானே வந்தேன். மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் அமைச்சராகவும் பல வேலைகளை செய்தேன். மெனிக்பார் முகாமில் மக்களை குடியேற்றினேன். காணிகள் இல்லாதோருக்கு காணி வழங்கினேன். வைத்தியசாலைகள், பாடசாலைகள் நிர்மாணித்தேன். ஆயிரம் பேருக்கு அரச நியமனங்கள் வழங்கப்பட்டன. வீடுகள் நிர்ணயிக்கப்பட்டன. இனம், மதம், கட்சி பாகுபாடின்றி இவற்றை நாம் செய்தோம். மனசாட்சி உள்ளவர்கள் இவற்றை சிந்தித்து நாம் ஆதரிக்கும் வேட்பாளர் சஜித்திற்கே வாக்களிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் வாக்குகளை என்னிடமிருந்து பறிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவில் பங்கு பெற்று உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாம் நல்லது கெட்டது ஆகிய இரண்டையும் ஏற்றுக்கொள்வோம். சிலரை போன்று நாம் கடந்த காலத்தை மறந்துவிட மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாம் ஒன்றிணைந்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும்? நாம் நாட்டை காப்பாற்றியதனால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அனுரவுக்கும் சஜித்தும் தப்பிச் சென்றனர். நாம் நாட்டை பொறுப்பேற்றிருக்காவிட்டால் ஜனநாயக நாடு இருந்திருக்குமா என ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். நாம் எப்படியாவது நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்தோம். நாட்டின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய நான் முன்வந்தேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளை நான் கடைபிடிப்பேன். நாட்டின் ஒற்றை ஆட்சியை பாதுகாத்தே தீர்வேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடும் நிகழ்வு நேற்று கொழும்பு ரத்தீப நட்சத்திர ஹோட்டலில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச மற்றும் சமல் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு சர்வமத வழிபாடுகளுடன் நிகழ்வு ஆரம்பமானது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தனது கொள்கை திட்டத்தை சர்வமத தலைவர்களுக்கு கையளித்தார். இந்த நிகழ்வில் நாமல் ராஜபக்ச உரையாற்றும் போது மேலும் தெரிவிக்கையில், ஐந்து சக்திகளை ஒன்றிணைத்து ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கொள்கை ரீதியில் மாறுபட்ட தரப்பினருடன் கூட்டணி அமைத்தால் எமது அணியினரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கிருந்தது. இதனால் தான் பசில் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை ஸ்தாபித்தார். நாட்டின் ஒற்றை ஆட்சியை பாதுகாக்க நிபந்தனை இல்லாமல் போரிட்டவர்களையும் பௌத்த சாசனத்தையும் பாதுகாக்க வேண்டியது எமது பிரதான கொள்கையாகும். பொருளாதார நெருக்கடிக்கு எம்மால் நிச்சயம் தீர்வு காண முடியும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் பொறுப்பு எமக்கு உள்ளது என எனது கட்சிக்கும் உண்டு. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பொறுப்பற்ற வகையில் நாங்கள் செயல்படவில்லை. முப்பது வருட கால யுத்தத்தை நாங்களே முடிவுக்கு கொண்டு வந்தோம். சூழ்ச்சிகளினால் எம்மையும் எமது அணியையும் வீழ்த்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போது நாட்டுக்காக சிறந்த தீர்மானங்களை எடுத்தோம். நாட்டை முன்னேற்றும் ஆளுமை மற்றும் திறமை எம்மிடம் உள்ளது. எதிர்வரும் பத்து ஆண்டுகளில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியை இரண்டு மடங்காக அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கான திட்டங்கள் எம்மிடம் உள்ளன. நாட்டு மக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை டிஜிட்டல் மயப்படுத்தினால் வரிசை கலாச்சாரத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரலாம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தலைமையில் அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக அவை செயற்படுத்தப்படவில்லை.
எமது அரசியல் முதல் ஆறு மாத காலத்துக்குள் சகல அரச கட்டமைப்புகளும் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும். சர்வதேச அமைப்புகளின் கொள்கைகளுக்கு அமையவே வரி கொள்கை அமுல்படுத்தப்படுகின்றது. இந்த நிலைமை மாற்றம் பெற வேண்டும். மக்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய நியாயமான வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும். நேர் வரிக்கு பதிலாக நேரில் வரிமுறை நடைமுறைப்படுத்தப்படும். அரசு நிர்வாகம் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டால் ஊழல் மற்றும் மோசடிகளை இல்லாதொழிக்கலாம். யுத்த காலத்தில் அரசியல்வாதிகள் யுத்தம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்தார்கள். மஹிந்த ராஜபக்ச மூன்று வருடங்களுக்குள் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டை அபிவிருத்தியடைய செய்தார். தேர்தல் மேடைகளில் ஊழல் ஒழிப்பு என்று தொடர்ச்சியாக எழுப்பப்படும் கோஷத்தை ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் முடிவுக்கு கொண்டு வருவோம். மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளை நான் கடைபிடிப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.